உன் கண்ண குழி முத்தம் வச்ச என்ன நினைச்ச?
என் நெஞ்சு கொடி மீது ஒண்ணு கேட்க நினைச்சேன்.
என் பேராச நூறாச கேட்கையில் அடித்தேன் மல்லி, நீ என்ன நினைச்சடி?
ஆறேழு கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டிலுக்கும் சொல்ல நினைச்சேன், நான் சொல்ல நினைச்சேன், உன்னை ஒட்டு மொத்த குத்தகையாள நினைச்சேன்.
பொண்ணை பெத்து போட சொன்னா தேவதை பெத்து போட்டு வச்சிருக்காங்க.
யார் அந்த தேவதை?
வேற யாரு, நான் தான்.
சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை, சொந்தம் நீ அல்லவா?
கவிதை சொல்லவா? உனக்குடா பொறுப்பில்லா உனக்கு பொம்பளை சோக்கு எதுக்கு? ஹ, கவிதை.
டார்லிங், சும்மா தானே இருக்க, வாவன் வெளியே போயிட்டு வரலாம்.
இல்லடா, இன்னைக்கு நான் எங்கேயும் வரலடா, எனக்கு வேலை இருக்கு.
இதே அவன் கூப்பிட்டு இருந்தா போயிருப்ப.
மூதேவி, அவன் என் புருஷன், அவன் எங்க கூப்பிட்டாலும் நான் போய் தான் ஆகணும்.
இந்த மல்லி கொடியை கொள்ளையடிக்காதே. வெண்ணிலவு மகளின்
இன்றைக்கும் என்றைக்கும் இனி பிரிவில்லையே.
சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை, சொந்தம் நீ அல்லவா?
சர்வீஸுக்கு போன பைக்கும் அம்மா வீட்டுக்கு போன ஒய்ஃபும் நம்மளோட கண்ட்ரோல் இருந்ததா சரித்திரமே கிடையாதுங்க.
உண்மையில இந்த பாசம் வைக்கிற பாயாசம் வைக்கிற யாரும் இங்க வந்துடாதீங்க, செம கடுப்புல இருக்கு.